அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருத்து, புரட்டாசி 3 செப்டம்பர் 19 வெள்ளிக்கிழமை, தேய்பிறை திரையோதசி திதி, ஆயில்ய நட்சத்திரம் காலை 7 மணி அளவு வரை, அதன் பிறகு மக நட்சத்திரம், சித்தம் நாம யோகம், கரசை நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு கஜச்சாயா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விசேஷம், பிரதோஷ விரதம். பிரதோஷம் மாதந்தோறும் வரக்கூடிய 2 பிரதோஷங்களில் நம்ம வழிபாடு செய்கிறோம் சிவபெருமானை. அதோடு சேர்ந்து இன்றைக்கு மகாலய பட்சத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்களில் கஜச்சாயா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லும்போது அதில் கஜம்னு சொன்னால் யானை, சாயான்னு சொன்னால் நிழல், யானையுடைய நிழல் அப்படின்னு சொல்லக்கூடியது அர்த்தம். இதற்கு பெரியவர்கள் பலவிதமான அர்த்தங்களை சொல்கிறாங்க. அதாவது நிழல் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன சொல்கிறோம்னா ராகு கேதுவ சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். யாராவது ஒருத்தர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொன்னால் நடைமுறை வழக்கிலோட என்ன சொல்லுவோம்னா, உங்கள் நிழல் உங்கள் கூட தானே வரும், உங்களை விட்டு எங்கே போக போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நிழல் அப்படின்னு சொல்கிறத நம்முடைய கர்மா, நம்முடைய பாபம், நம்முடைய வினை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. அதனால தான் ராகு கேது நிழல் கிரகங்கள்னு சொல்கிறோம். நம்முடைய நிழல் நம்ம கூடயே வருகிறதுன்னு சொல்கிறோம். அந்த நிழல் வெளிச்சத்திற்கு ஏற்றவாறு அளவு கூடவும் குறைவாகவும் ஒன்றாகவும் பலவாகவும் தெரியும். அதனால் நிழல்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் குழப்பமானது. அது பாபம், வினை போன்ற விஷயங்களுக்கு, தோஷங்களுக்கு சமமானது. அப்படிப்பட்ட யானை அளவு பெரிய நிழல் இருந்தாலும் கூட சரி, ஒரு மனிதனுடைய நிழலை வைத்து பார்க்கும்போது யானையுடையது எவ்வளோ பெரிய நிழல், அவ்வளவு பாபங்களும் தோஷங்களும் கூட இந்த நாளில் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள், தான தர்மங்கள் மூலமாக, பித்திரு கர்மாக்கள் மூலமாக சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு கணவன் இல்லாமல், அதாவது கணவனை முன்னமே இழந்து அதன் பிறகு இங்கே ஜீவித்து மரணம் அடையக்கூடிய பெண்மணிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக விசேஷமாக வழிபாடு செய்யணும் அப்படின்னு இந்த நாளில் சொல்லப்படுகிறது. இதற்கு முன்னாடி நம்ம நவமி திதி அன்றைக்கு அவிதவா நவமி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அது கணவன் இருக்கும்போதே சுமங்கலியாக இறந்து போனவர்கள் அப்படின்றது அர்த்தம். அப்படி நம்முடைய குடும்பத்தில் இறந்து போனவர்களுக்காக அந்த நாள் விசேஷமான பூஜைகள், அந்த பித்ரு பூஜைகள், திதி கொடுக்கறது, சிரார்த்தம், தர்மங்கள், தானங்கள்லாம் கொடுக்கணும்னு பார்த்தோம். அதுபோல் கணவனை இழந்த பிறகு இறந்த பெண்களுக்கு அமங்கலை அப்படின்னு சொல்லுவாங்க, சுமங்கலை இல்லாதவர்களை. அப்படிப்பட்டவர்களுக்காக விசேஷமாக வழிபாடு செய்யணும்னு இந்த நாள் இருக்கிறது. நிறைய பாபங்களை போக்கக்கூடியதாக இந்த நாள் இருக்கிறது. இது போல் நாட்கள்லாம் வந்து கட்டாயமாக முன்னோர் வழிபாடு செய்யணும். அது வந்து சிரார்த்தம் கொடுக்கறது, அதாவது திவசம் கொடுக்கறதுன்னு சொல்லுவோம். அதான் வந்து செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இது எல்லோராலையும் செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் அதற்கு அடுத்ததாக அந்த சிரார்த்தத்தை ஹிரண்யமாக பண்ணுறது. ஹிரண்யம்னு சொன்னால் தங்கம் அப்படின்றது அர்த்தம். முதல் விதி என்ன அப்படின்னா, அந்த நாளில் சிரார்த்தம் கொடுக்கறதுன்னு சொன்னால் ஒரு வாத்தியாரை நியமித்து கொண்டு 2 பேர் போக்தான்னு சொல்லுவாங்க. 2 பிராமணர்கள் வந்து சாப்பிடுவதற்காக எல்லாம் தயார் செய்து அவர்களுக்கு வந்து வேட்டி, சொம்பு, குடை, விசிறி, பாதணிகள் இது போன்ற விஷயங்கள்லாம் சம்பாவனையோடு சேர்த்து கொடுக்கணும். நிறைய தானங்கள், தான பொருட்கள் கொடுக்கணுன்றது இதை வந்து அந்த கிரமமாக செய்யறது. இதை செய்ய முடியாதவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ஹிரண்யமாக, ஹிரண்யம் சொன்னால் தங்கம், இந்த உட்கார வைத்து 2 பிராமணர்களுக்கு அன்னம் பாலிப்பதற்கு முடியாதவர்கள் வந்து இது போல் தங்கத்தை கொடுக்கணும். தங்கம் கொடுக்க முடியலன்னு சொன்னால் அதற்கு பதிலாக நிறைய தான பொருட்களை கொடுக்கணும்னு சொல்கிறது. அதன் பிறகு வந்து தர்ப்பணங்களை கொடுக்கணும்னு சொல்கிறது. இது மஸ்ட்டு செஞ்சு தான் ஆகணும். தர்ப்பணமாச்சும் கட்டாயமாக விடணும். அப்படியும் இந்த 16 நாட்கள் மகாலய பட்சத்தில் தர்ப்பணம் விட முடியாதவர்கள் குறிப்பிட்ட சில நாட்களில் கட்டாயம் விடணும். மகாபரணி, மத்தியாஷ்டமி, அவிதவா நவமி, சந்நியஸ்த மகாலயம், இன்னைக்கு கஜச்சாயா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதன் பிறகு அதுபோல் சஸ்திரகத பித்ருதிதி, சஸ்திரகத மகாலயம்னு சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது. அதுபோல் மகாலய அமாவாசைன்னு சொல்லக்கூடியது. இதில் அந்த தர்ப்பணம் எள்ளும் தண்ணீரும் விடுறது அப்படின்றது அர்த்தம். அவங்களுக்கு வந்து அர்க்யம் விடுறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது போல் தர்ப்பணம் விடுறது. இதுக்கெல்லாம் தண்ணீர், நீர் தான் பயன்படுகிறது. அப்போ அந்த தண்ணீர் மூலமாகத்தான் நிறைய வழிபாடுகளை நம்ம செய்கிறோம். அது எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் ஒரு கலசத்தை ஸ்தாபனம் பண்ணுறோம், அதுக்குள்ளே நீர் தான் நிரப்புவோம். அதன் பிறகு அந்த நீரில் அந்த சக்தி இருக்கும். அது வந்து அந்த இடத்தை சுத்தப்படுத்தக்கூடியதாக, அந்த நபருக்கு வந்து அபிஷேகம் செய்யப்படக்கூடியதாக, தீர்த்தமாக நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அந்த நீர் தான் ஆதாரம். அந்த நீரை தான் எள்ளோடு சேர்ந்து விடுறது, அதான் தர்ப்பணன்றது பேர். இப்படிப்பட்ட அந்த நீர்னும் போது அதில் ஸ்நானம் பண்ணுறது விசேஷம் இல்லையா, அதற்கு கூட ஒரு விதி சொல்லியிருக்காங்க. அதாவது நேற்றைய நாள் நம்ம என்ன பார்த்தோம்னா, ஒரு மனிதர் வந்து இறந்து விட்டாலும் கூட அந்திம கிரியைகள், அவரை தகனம் பண்ணுவதற்காக கொஞ்சம் மரங்களை நம்ம எடுத்துக்கொண்டா அது போன்ற 10 மடங்கு 100 மடங்கு மரக்கன்றுகளை நட்டுடணும், நட்டு பராமரிக்கணும். அதுதான் சாஸ்திரம் சொல்லக்கூடிய விதி. அப்போ தான் தோஷம் வராதுன்னு சொல்லி. அதுபோல் ஒருத்தர் புண்ணிய தீர்த்தத்தில் போய் ஸ்நானம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு இல்லையா, அப்போ ஒரு குளத்தில் போய் ஸ்நானம் பண்ணுறாரு, ஒரு ஆற்றுல ஸ்நானம் பண்ணுறாரு, ஒரு ஏரியில் ஸ்நானம் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், அவங்க ஒரு கிணற்றுல கூட ஸ்நானம் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அதில் முதல்ல இறங்கி அந்த கிணற்றுல இருந்து கொஞ்சம் கல்லோ மண்ணோ எடுத்து வெளியில் போட்டு தான் ஸ்நானம் பண்ணணும். அப்போ தான் அது பலனே தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஏன்னா அது வந்து தூர்வாருவதாக கணக்கு. ஒவ்வொரு நாளும் எவ்வளோ பேர் ஸ்நானம் பண்ணுவாங்க, அவ்வளோ பேரும் ஒவ்வொரு பிடி அதிலிருந்து கல்லை எடுத்து வெளியில் போட்டாங்கன்னு சொன்னால் அது வந்து நல்லா இன்னும் ஆழப்படும், நிறைய தண்ணி பிடிக்கும். அப்படி ஒவ்வொரு காரியத்திற்கு பின்னதாகவும் அர்த்தமுள்ள நிறைய அம்சங்களை நம்முடைய முன்னோர் சொல்லியிருக்கார்கள். அப்படியாக அந்த தீர்த்தம் ஜலம் வருணன்றது விசேஷம். அந்த தீர்த்தம் கொண்டு தர்ப்பணம் கொடுக்கணும். அது இன்றைய நாளில் கஜச்சாயான்ற விசேஷத்தோடு இருக்கிறது. அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு பகவான், சிம்மராசியில் சுக்கிரன், கேது, சந்திரன், கன்னிராசியில் சூரியன், புதன், துளாராசியில் அங்காரகன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இது இன்றைய நவகிரக நிலை. சந்திரனை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாளில் நாள் தொடங்கும் போது கடகராசியில் சஞ்சரிப்பார். 7 மணி அளவில் இன்னும் ஒரு அரை மணி துளிக்குள்ளே அவர் வந்து சிம்ம ராசிக்கு வந்து விடுவார். அதனால் சிம்ம ராசியிலிருந்து இன்றைய நாளில் நமக்கு பலன் தரப்போகிறார். இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து கற்றுக்கொள்வதற்காக, கல்வி பயில்வதற்காக, வித்தைகளை கற்றுக்கொள்வதற்காக, அதை வெளிப்படுத்துவதற்காக உகந்த நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது எல்லாருக்குமே பொருந்தும். படிக்கிறவங்கன்னு சொன்னால் மாணவர்கள், அதாவது பள்ளி கல்லூரியில் இருக்கக்கூடியவர்கள், இதை தாண்டி வேலைக்கு போயிருக்கோம், அந்த இடத்துல ஒன்றை கற்றுக்குறோம், அப்பயும் நம்ம படிச்சுட்டு தான் இருக்கோம். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், அது சம்மந்தமாக சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம், அப்பயும் படிக்கிறதான்றது. ஆயக்கலைகள் 64ல் எது சம்பந்தமாக நம்ம தொடர்பில் இருந்தாலும் அது கல்வியாகத்தான் இருக்கும். அந்த கலையை கற்றுக்கொள்ளக்கூடிய கல்வின்றது அர்த்தம். அதற்கான அம்சம் இந்த நாளில் இருக்குது. எப்படி இருக்குன்னா, சந்திரன் வந்து 5ஆம் பாவத்தில் இருக்கார், கேதுவோடு சேர்ந்து சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கார். அப்போ கலைகளை கற்றுக்கொள்வது, அதோடு சேர்ந்து மருத்துவம் பயில்வது, மருத்துவம் கற்றுக்கொள்வது, இதற்கான அம்சங்கள் இருக்கிறது. நான் வந்து டாக்டராக தான் ஆகணும், நான் நீட்டில் தேர்ச்சி பெறணும், அதுக்காக தான் படிச்சுட்டு இருக்கேன், அதுக்காக தான் இப்போ கோச்சிங் போயிட்டுருக்கேன்னு சொன்னால் இந்த நாள் உங்களுக்கு உகந்த நாளாக இருக்கும். இதில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகும், இதற்கான ஒரு இடம் கிடைக்கும், இதற்காக பொருள் கிடைக்கும். அப்படி தேர்வு எழுத போகிறீங்கன்னு சொன்னால் இந்த முறை வந்து அதில் நீங்கள் கிளியர் பண்ணுவீங்க. அப்படிப்பட்ட பலன்லாம் இந்த நாளில் இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அனுகூலமான பலன் கிடைக்க பெறுவீர்கள். ஆனால் நிதானமாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது, இந்த நாளில் கோபப்படக்கூடாது. பரணி நட்சத்திர அன்பர்கள் பொன்னான சிறந்த நல்ல பலனை இன்றைய நாளில் பெறலாம். பெருமிதம் கொள்ளலாம். உங்களை நினச்சி வந்து நீங்கள் வந்து சந்தோஷப்பட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம இவ்வளோ வேலை பார்த்துருக்கோம், இவ்வளோ கரெக்டாக ஒரு விஷயத்தை முடிவு பண்ணியிருக்கோம், இவ்வளோ சம்பாரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அதிர்ஷ்டத்தின் துணை இருக்க பெறுவீர்கள். இன்றைக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போது, யாரோ ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ண போகிறார். தெய்வம் மானுஷ ரூபேனான்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி கடவுளே உங்களுக்கு மனிதராக வந்து இன்றைய நாளில் உதவி செய்யக்கூடிய யோகம் இருக்கிறது.
ரிஷபராசி அன்பர்களே, இது உங்களை வளர்த்து கொள்ளக்கூடிய நாளாக இருக்கிறது. 4ஆம் இடத்துல ராசியாதிபதி சுக்கிரன் இருக்கார். அவரோடு இன்றைக்கு சந்திரனும் சேர்ந்து இருக்கின்றார். இந்த ரெண்டு பேரோடும் கேது இருக்காங்க. அப்போ என்னென்னா ஒரு விஷயம் கிடைக்கும், ஆனால் ஈஸியாக இருக்காது. ராகுவோடு ஒரு கிரகம் சேர்ந்திருந்து பலன் தருதுன்னு சொன்னால் அந்த பலன் அபரிமிதமாக கிடைக்கும். நம்மளே எதிர்பார்த்திருக்க மாட்டோம், அந்த அளவிற்கு பலன் கிடைக்கும். ஆனாலும் கூட எப்போ வேணாலும் கைவிட்டு போயிடலான்ற ஒரு ரிஸ்க் இருந்துக்கிட்டே இருக்கும். கேதுவோடு ஒரு கிரகம் சேர்ந்திருந்து பலன் தருதுன்னு சொன்னால் அந்த பலனை பெறுவதற்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அது வந்து பகீரத பிரயத்தனமாக இருக்கும். ஆனால் கிடச்சிடுச்சு அப்படின்னு சொன்னால் அது நம்மை உயர்த்திவிடும். எப்போதுமே நமக்கு அந்த ஒரு விஷயமானது கையில் இருந்து கொண்டு இருக்கும், போகாது. ஏன்னா கேதுன்னு சொல்லக்கூடிய இருந்து ஞானத்தை தான் கொடுப்பார். அப்படி இப்போ சுக்கிரனோடுவர் சேர்ந்து இருக்கார். அதனால் இன்றைய நாள் வந்து நீங்கள் உங்களை வளர்த்து கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பெரியவர்களிடத்திலிருந்து அனுகூலம் பெறக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம், செய்யலாம், கோரிக்கை வைக்கலாம். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் பிறரோடு இன்றைய நாளில் மிகச் சரியாக நீங்கள் உங்களுடைய நட்பை உறவை வைத்துக்கொள்ளணும். அதிகம் பேசவும் கூடாது, அதிகம் விலகவும் கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சேஃபான டிஸ்டன்ஸ் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டியது அவசியம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் பண வரவு கருதிய காரியங்களை செய்யலாம். சில பேருக்கு சொத்துக்கள் வந்து ரொம்ப காலமாக விற்க முடியாமல் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் சொத்துக்களை விற்பதற்கு என்ன வழின்றதை இன்றைக்கு தெரிந்து கொள்ளலாம். இது சம்பந்தமான அனுகூல பலனை பெற முடியும். மிதுனராசி அன்பர்களே, இது உங்களுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய நாள். இன்றைக்கு சந்தோஷமாக இருப்பீங்க, நம்பிக்கையோடு இருப்பீங்க, தைரியசாலியாக இன்றைய நாளில் இருப்பீங்க. ஒரே நாளில் எப்படி அது வரும் அப்படின்னு கேட்டால், ராசியாதிபதி புதன் 4ஆம் இடத்துல பலமாக இருக்கார், சூரியனோடு சேர்ந்திருக்கார். அதன் பிறகு 3ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். அந்த சந்திரன் சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்திருக்கார். அந்த 3ஆம் அதிபதி தான் ராசி அதிபதியோடு சேர்ந்திருக்கார். அதனால் ஒரு தைரியம் வரணும், ஒரு முயற்சி செய்யணும், அதனால் நீங்கள் முன்னேறணும். இப்படிப்பட்ட பலன் இந்த நாளில் இருக்கிறது. அதனால் வழக்கமான வேலையை தாண்டி ஏதாவது புதிய வேலை, முக்கியமான நல்ல விஷயங்களை செய்யணும்னு சொன்னால் அதை செய்வதற்காக இந்த நாள் இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சகோதர வழியில் நற்பலனை எதிர்பார்க்கலாம். உடன் பணியாற்றக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உதவுவார்கள். அவர்கள் ஏதோ சொல்லிக் கொடுத்தா அதை ஏற்றுக்கொள்வது நல்லது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிள்ளைகள் சம்பந்தமாக சில கட்டுப்பாடுகளை கொண்டு வரணும், அல்லது வந்து சில திட்டங்களை தீட்டணும். பிள்ளைகள் வந்து இப்படித்தான் வளர்க்கணும், இப்படித்தான் படிக்க வைக்கணும், இப்படிப்பட்ட விஷயங்களை தான் அனுமதிக்கணும் அப்படின்ற விஷயங்களை இன்றைய நாளில் முடிவெடுப்பீங்க. புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பண வரவு எதிர்பார்க்கக்கூடிய நாள். ஆபரணங்கள், ஆடைகள், தேவையான வஸ்துக்களை வாங்குவதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது.
கடகராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு இந்த துறையில் தான் நான் படிக்க போகிறேன், இந்த துறையில் தான் வேலை பார்க்க போகிறேன் அப்படின்ற ஒரு தெளிவானது உண்டாகும். ராசியாதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரியனுடைய வீட்டில் சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்திருக்காரு. கேதுவுடைய சாரத்தையே பெற்றிருக்கார். அதனால் ஒருத்தர் என்னவா ஆகணுன்றதை இன்றைய நாளில் தெரிந்து கொள்ளலாம். அது தெரியாமல் நிறைய பேர் இருப்போம், ஏதோ ஒன்று படிச்சிருப்போம், அதன் பிறகு தான் நமக்கு இது சரியாக வரலன்னு சொல்லி வேறு வேலைக்கு போயிட்டு முதல்ல இருந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு அப்புறம் செட்டில் ஆகும். முதலே அது தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னால் நிறைய காலத்திற்கு முன்னதாகவே நம்ம அதுக்குள்ளே வந்துடலாம். அதனால் இன்றைய நாள் என்னென்னா, நன்றாக சிந்தித்து செல்ஃபாக நீங்களே உங்களை அனலைஸ் பண்ணிவிட்டு நமக்கு எது பலம் எது பலவீனம், என்ன படிக்கலாம், என்ன வேலை பார்க்கலாம், பிஸ்னஸ் வருமா வராதா, சொந்த ஊரா வெளிநாடா, இது பற்றியெல்லாம் இன்றைய நாளில் சிந்திக்கலாம். குழப்பங்கள்லாம் தெளிவாகும், நல்ல முடிவுகளை எடுக்கலாம், அது எதிர்காலத்தை வளமாக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் பொன்னான நல்ல பலனை இன்றைய நாளில் பெறப்போகிறீர்கள். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பாடுபட்டாலும் கூட பலன் கிடைக்கும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பேச்சாற்றல், பண வரவு இதெல்லாம் சாதகமாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களே, ராசியில் சந்திரன் இருக்கார். அதாவது காலை நேரத்தில் ராசிக்குள்ளே அவர் வரார். அப்படி வரும்போது அந்த சந்திரன் கேது சுக்கிரனோடு சேருகின்றார். அதனால் நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கீங்க, இன்றைக்கி ஓய்வாக இருக்கீங்கன்னு சொன்னால் நிறைய குழப்பங்கள் உண்டாகும். தேவையில்லாத செலவு செய்கிறதோ, தேவையில்லாத நபரோடு பேசி டைம் வேஸ்ட் பண்ணுறதோ, அல்லது ஏதாவது பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்கிறதோ அப்படி கூட இன்றைய நாளில் இருக்கும். அதனால் முடிந்த அளவிற்கு இன்றைய நாளில் நீங்கள் பிஸியாக இருக்க பாருங்கள், ஆக்குப்பைடாக இருங்க, ஏதாவது ஒன்றை செஞ்சுக்கிட்டே இருங்க. அப்படி ஏதும் உங்களுக்கு செய்யறதுக்கு இல்லைன்னு சொன்னால் கோயில் குளங்களுக்கு போகலாம், அல்லது நூலகத்திற்கு போகலாம், நல்ல புத்தகங்களை எடுத்து வாசிக்கலாம். தனித்து இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் பிறர் உங்களை குழப்பவோ பயன்படுத்தி கொள்ளவோ இடம் தரக்கூடாது. மக நட்சத்திர அன்பர்கள், இது ஜென்ம நட்சத்திர தினம்ன்றதுனால ஆலயம் சென்று அர்ச்சனை செய்து கொள்ளலாம், பெரியவர்களிடத்தில் ஆசி பெறலாம், தர்ம காரியங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளலாம். இதை செய்துட்டு முக்கிய பணிகள் ஏதாவது இருந்தால் தாராளமாக செய்யலாம், நல்லது நடக்கும். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிரயாணங்கள் பற்றி சிந்திக்கலாம். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டிய பிரயாணங்களுக்கான ஆயத்தங்களை இன்றைய நாளில் முன்னேற்பாடுகளை நீங்கள் செய்யலாம். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வீடு கட்டுறது, வாகனம் வாங்கிறது இதை பற்றி திட்டமிடலாம். நான் கட்டினா இப்படி தான் வீடு கட்டுவேன், இப்படிப்பட்ட வாகனம் தான் வாங்குவேன், இப்படிப்பட்ட பிஸ்னஸ் தான் ஸ்டார்ட் பண்ணுவேன்னு சொல்லி இது பற்றியெல்லாம் நிறைய தெரிந்து கொண்டு திட்டமிடுவதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. நிறைய செலவுகள் உண்டாகும். அதனால் அது நல்ல செலவாக எப்படி பிளான் பண்ணிக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து இந்த நாள் உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். விரய பாவத்தில் 3 கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கிறது. விரயஸ்தானத்தில் கேது இருக்கார், அவர் ஆண்டுக்கோள். மாதக்கோளாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அங்கே இருக்கார். தினகதியில் சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனும் இருக்கார். அப்போ 3 கிரகங்களுடைய சஞ்சாரம் விரய பாவத்தில் இருக்கிறது. அதை தாண்டி விரையாதிபதி சூரியன் ராசியில் இருக்கார். அதனால் இன்றைய நாளில் நேரம் அதிகமாக உங்களுக்கு எடுத்துக்கும் வேலை செஞ்சு முடிக்கிறதுக்கு, பணம் அதிகமாக செலவாகும். ஒரு விஷயத்தை பிறருக்கு பேசி புரிய வைக்கணும்னா கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேச வேண்டியதாக இருக்கும். அதெல்லாம் சரியாக திட்டமிட்டுக்காங்க, பொறுமையாக இருங்க, நல்ல பலன் கிடைக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உத்தமமான நல்ல பலனை பெற முடியும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் பிறரை பகைத்து கொள்ளக்கூடாது. பிறரோடு கவனமாக எச்சரிக்கையாக நீங்கள் டீல் பண்ணுறது இன்றைய நாளில் நல்லது. சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான நல்ல பலன் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு தொலைத்த பொருளோ இழந்த பொருளையோ கூட மீட்கக்கூடிய யோகம் இன்றைக்கு கிடைக்கும். துளாராசி அன்பர்களே, இது உங்களுக்கு லாபம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. முதல் காரணம், ராசியாதிபதி சுக்கிரன் லாப ஆதாய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். ரெண்டாவது, ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதனால் வேலை மூலமாக உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. வேலை போக பார்ட் டைமாக நான் ஏதாவது பண்ணி சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதை பற்றி இன்றைய நாளில் சிந்திக்கலாம், முடிவெடுக்கலாம். ஏற்கனவே சிந்தித்தவர்கள் அதை செயல்படுத்தக்கூட ஆரம்பிக்கலாம். நண்பர்களிடத்தில் உதவி கேட்க வேண்டிய ஒரு நிலை உங்களுக்கு இருக்குன்னு சொன்னால் இன்றைய நாளில் தாராளமாக கேட்கலாம். மூத்த சகோதரர்களிடத்தில் ஆசை பெறுவது, ஒரு ஐடியா கேட்கறது, ஒரு ஹெல்ப் கேட்கறது, இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அப்போது இன்றைக்கு ஆதாயம் இருக்கும். அந்த ஆதாயம் எப்படி வரும்? உத்தியோகம் மூலமாக வரும். நண்பர்கள், மூத்த சகோதரர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த நல்ல பலனை பெறுவீர்கள். ஒரு வேலையை ஆரம்பிச்சுட்டா போகிறோம், அது நடந்துடும். நீங்களே செஞ்சிருவீங்க அல்லது மற்றவங்களுடைய ஹெல்ப்போடு அதை செஞ்சு முடிப்பீங்க. சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு தெளிவாக இருக்கணும், குழப்பத்திற்கு உட்படக்கூடாது. குழப்பம்னா ஒரு சில பேருக்கு அதிக ஆசை உண்டாகும். இன்றைக்கு பேராசைன்னு சொல்லுவோம் இல்லையா, இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான நல்ல பலனை இன்றைய நாளில் பெறப்போகிறீர்கள். குறிப்பாக உங்களுடைய கமிட்மெண்ட்டை பற்றி ஒரு பயம் இருந்ததுன்னு சொன்னால் அந்த பயம் போகிற மாதிரி நல்லது நடக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசியிலிருந்து எனக்கு வேலை இல்லை, வேலை போயிடுச்சுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அம்சம் இப்போது இருக்கிறது. ஜீவன பாவத்தில் 3 கிரகங்கள், அதில் ஒருத்தர் கேது, ஒருத்தர் சந்திரன். அந்த சந்திரனுக்கும் கேதுவுடைய சாரம் கிடைக்கிறது. அடுத்து அங்கே சுக்கிரன் இருக்கார். ஜீவனாதிபதி லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதனால் வேலை கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. ஆனால் கேதுவுடைய தொடர்பு இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியே இல்லாமல் கொஞ்சம் குறைவான ஒரு ஊதியத்தில் ஒரு சின்ன ஒரு கம்பெனியில் வேலை கிடைச்சாலும் கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அங்கேருந்து நீங்கள் படிப்படியாக வளர்ந்து விட முடியும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஏதாவது ஒரு வகையில் முன்னேற்றம் காண்பீர்கள். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் கடுமையாக உழைப்பீர்கள், ஆனால் பலன் கிடைக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு பண வரவு கிடைக்கும்.
தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாள் நீங்கள் புதியதாக ஏதாவது கற்றுக்கொள்வது, தெரிந்து கொள்வதற்கு உகந்த நாளாக இருக்கிறது. உயர்கல்வி பயிலணுன்ற எண்ணம் கொண்டவர்கள் அதை இப்போது செய்யலாம். ஒரு சில பேர் வேலை பார்த்துட்ருப்போம், ஒரு பிரேக் எடுத்துட்டு திரும்ப படிக்கலாம் அப்படின்ற எண்ணம் கொண்டு இருந்தால் அதை செயல்படுத்துவதற்கு சரியான நாளாக இந்த நாள் சொல்லலாம். நான் ஃபாரினில் போய் படிச்சுட்டு வரணும், ஏதாவது ஒன்றை கற்றுட்டு வரணும், அப்போ இந்த பிஸ்னஸ் இன்னும் டெவலப் ஆகும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை இன்றைய நாளில் செயல்படுத்தலாம். அல்லது அதை பேசி முடிவெடுக்கலாம். அதற்காக பெற்றோரிடத்தில் பர்மிஷன் கேட்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும், பொறுமையாக இருக்கணும். அப்போது மிகச்சிறந்த பலன் கிடைக்கும். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பிரயாணம் செய்தோ அல்லது புதிய விஷயங்களை தெரிந்து கொண்டோ பலனை பெற முடியும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் பெரியவர்களிடத்தில் முக்கியமான காரியங்களுக்கு அனுமதி கேட்டால் கிடைக்கும் வீட்டில். அதுபோல் அலுவலகத்தில் உயர் அதிகாரி முதலாளி இடத்துல ஏதாவது கோரிக்கை வைக்கலாம். பள்ளி கல்லூரியில் ஆசிரியர்கள் உங்களுக்கு ரொம்ப நண்பர்களை போன்று நடந்து கொண்டு நிறைய விஷயங்களை சந்தேகங்களை போக்கக்கூடியவர்களாக இன்றைய நாளில் இருப்பார்கள். மகர ராசி அன்பர்களே, காலையில் சந்திரன் 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்திற்கு வரார். அதுலேருந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது 7 மணி அளவில். அப்போ 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார், ஏற்கனவே சுக்கிரன் வந்தார், அதுக்கு முன்னாடி கேது இருக்கார். 3 கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கிறது. கட்டாயம் ஏதாவது ஒரு குழப்பம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா சந்திராஷ்டமம் மட்டும் கிடையாது, சந்திரன் கேதுவுடைய சாரம் பெற்று கேதுவோடையே சேர்ந்து இருக்கார். அதனால் குழப்பம் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. குழப்பம் ஏற்படக்கூடாது, தெளிவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இன்றைய நாளில் நீங்கள் இறை வழிபாடு செய்யலாம். அதில் பெருசாக எனக்கு நாட்டம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு தர்ம காரியத்தை நீங்கள் செய்யணும். இன்றைக்கி என்ன செய்ய போகிறீங்களோ அதை பற்றி நன்றாக திட்டமிடணும், புரிந்து கொள்ளணும். அது செய்யும்போது இடையூறு வராமல் பார்த்துக்கணும். ஒரு முக்கியமான வேலைன்னு சொன்னால் ஃபோன் சைலண்ட்டில் போட்டு கூட நீங்கள் அந்த வேலையை செய்யலாம். அப்படி உங்களுக்கு எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் சவுண்டு கூட டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைய பணிகள் நல்லபடியாக நடக்கும். அல்லது 1 ஹவரில் செய்ய வேண்டிய வேலைக்கு 4 மணி நேரம் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அதனால் குழப்பத்தை தவிர்க்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்குது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு உத்தமமான நல்ல பலனை பெறுவதற்கு நல்ல அனுபவஸ்தர்களோ அல்லது நல்ல நிபுணர்களுடைய துணையோ தேவைப்படும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் சந்திராஷ்டம தாக்கம் மிகுதியாக இருக்க பெறுகிறீர்கள். அதனால் நல்ல ஸ்நானம், நல்லா குளிக்கிறது, அதுபோல் பெரியவர்களிடத்தில் ஆசை, தந்தை இல்லாதவர்கள் முன்னோர் வழிபாடு, தந்தை இருக்கக்கூடியவர்கள் ஆலய தரிசனம், இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இன்றைய நாளில் இருக்குது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட உழைப்பு தைரியத்தினால பலன் கிடைக்க பெறுகிறீர்கள்.
கும்பராசி என்பர்களே, மிகச்சிறந்த சாதக பலன் தரக்கூடிய நல்ல நாள்னு இந்த நாளை சொல்லலாம். நீங்கள் யாரெல்லாம் போய் பார்க்க போகிறீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் வந்ததை வந்து ரிசீவ் பண்ணுவாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. உங்களை தான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன், உங்களுக்கு தான் கால் பண்ணணும்னு நினச்சேன், உங்களை தான் வந்து பார்க்கணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் சர்ப்ரைஸாக ஒருத்தரை போய் பார்க்க போனால் கூட. அப்படியாக பிறர் வந்து உங்களிடத்தில் நட்பு ரீதியாக அன்பாக சகோதரத்துவத்தோடு பழகக்கூடிய நாளாக இருக்கும். மனமானவர்களுக்கு வாழ்க்கை துணையோடு சண்டை சச்சரவு இருந்தால் இன்றைக்கு சரியாகும். பிறர் உங்களை தவறாக புரிந்து கொண்டிருந்தால் அதை வந்து சரி பண்ணுறதுக்கு உகந்த நாள்னு இந்த நாளை சொல்லலாம். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை பெறுவீர்கள். கொடுத்து வைத்தவர்களை போன்ற சுலபமாக பலன் பெறக்கூடிய நபராக இன்றைக்கு இருப்பீர்கள். சதய நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் பாடுபட்டு கன்வின்ஸ் பண்ணி புரிய வைத்து அதன் பிறகு பிறரோடு சேர்ந்து பணியாற்றக்கூடிய அம்சம் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை இன்றைய நாளில் பெற முடியும். இன்றைய உங்களுடைய பலன் குடும்ப நபர்களுக்கு, குறிப்பாக பிள்ளைகளுக்கு உதவி பண்ணக்கூடியதாக இருக்கும். மீனராசி அன்பர்கள், இது உங்களுக்கு காரிய ஜெயம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. 5ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் இருக்கார். சுக்கிரன் கேதுவோடு இருக்கார். முடியாதுன்னு சொல்கிறத கூட முடித்து காட்டுவேன், இந்த எண்ணம் இருக்கும். ஜென்ம சனி இருக்குது, அதனால் இந்த காலத்தில் எதையும் செய்யக்கூடாது, அப்படி கிடையாது. ஜென்ம சனி இருக்கும்போது என்ன செய்தாலும் பார்த்து கவனமாக யோசித்து பிளான் பண்ணி பண்ணணும். இந்த நாளில் 6ஆம் இடம் வலுக்கிறது. 6ஆம் இடம் வலுக்கும்போது ஒரு விஷயத்தை அடைவதற்கு 100 பேர் இருந்தால் கூட நீங்கள் ஈஸியாக அடைய முடியும். அதுபோல் ஒன்று வந்து ரொம்ப கடினமானதுனாலும் கூட அதை நீங்கள் அடைய முடியும். அப்படியாக இது காரிய ஜெயம் தரக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு வளர்ச்சி காண்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் கடுமையாக உழைப்பீர்கள். உழைப்பின் அருமையை தெரிந்து கொள்ள முடியும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் அறிவுபூர்வமாக செயல்பட்டு ஸ்மார்ட் ஒர்க், ஒரு புது விஷயம், யாருமே சிந்திக்காத வகையில் ஒன்றை செய்து நீங்கள் வந்து நல்ல பெயர் எடுக்கிறது, நல்ல பலன் அடையிறது, இப்படிப்பட்ட அம்சம் இன்றைக்கு சாதகமாக இருக்குது. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு மாத சிவராத்திரி விரதம், சஸ்திரஹத மகாலயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.